வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை, 3 வாலிபரை கைது செய்த போலீசார். திருவண்டார்கோவில் பகுதியில் இருசக்கர வாகனம் திருட்டு, திருடிய நபரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி தலைமை செயலகத்தில் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர். கமலஹாசன் சிம்பு நடித்த தக் லைஃப் படம் இன்று வெளியானது. ஆட்டம் பாட்டத்துடன் பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள்.
இனி விரிவான நிகழ்வுகள். பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்ற 3 வாலிபர்களை கஞ்சா பொட்டலத்துடன் போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி தெற்கு பகுதி காவல்துறை கண்காணிப்புக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தற்போது கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் இளைஞர்களும் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். இதனை தடுத்திடும் வகையில் ஆபரேஷன் விடியல் என்ற திட்டத்தின் கீழ் SP Bhakthavatsalam உத்தரவின் பெயரில் அரியாங்குப்பம் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் காவல்துறையினர் கொண்டு தனிப்படை அமைக்கப்பட்டு அரியாங்குப்பம் காவல் நிலையம் சரத்துக்கு உட்பட்ட பகுதியில் யாரேனும் கஞ்சா விற்பனை செய்து வருகிறார்களா என்று, கஞ்சாவை பதுக்கி வைத்துள்ளார்களா என்றும் தொடர்ந்து சோதனை செய்யப்பட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று காலை குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி மற்றும் தலைமை காவலர் வேல்முருகன் ஆகியோர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது மணவெளி தந்தை பெரியார் அரசு பள்ளி அருகே 3 வாலிபர்கள் நின்று பாலத்தின் பையுடன் வைத்துக்கொண்டு சந்தேகத்திற்கு இடமாக அங்கும் இங்குமாக நடமாடி கொண்டு இருந்தார்கள். அவர்களை போலீசார் கண்டதும் தப்பியோட முயன்றனர். அவர்களை மடக்கி பிடித்து அவர்களிடம் சோதனை செய்த போது அவர்கள் வைத்திருந்த பாலித்தீன் பையில் கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது. மேலும் அவர்களை விசாரித்ததில் அவர்கள் அரியாங்குப்பம் வெங்கடேசன் என்ற வெங்கையன், சண்முக நகரை சேர்ந்த சவுந்தர், ஓடைவெளியை சேர்ந்த பாலா என்பது தெரிய வந்தது. மேலும் அவர்களை சோதனை செய்து பார்த்ததில் அவர்கள் ரூபாய் 10,000 மதிப்பிலான 110 கிராம் காய்ந்த கஞ்சா இலைகளை சிறு சிறு பொட்டலமாக 21 பாக்கெட்கள் வைத்திருந்தனர். மேலும் கஞ்சா வாங்கியது குறித்து விசாரணையில் அவர்கள் பழனிமலை அடிவாரத்தில் லோடு கேரியர் வண்டி ஓடும் அடையாளம் தெரியாத நபர்களிடம் காசு கொடுத்து வாங்கி வந்து வீட்டில் வைத்து சிறு சிறு பொட்டலமாக போட்டு அதனை அரியாங்குப்பம் பள்ளி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ரூபாய் 500க்கு விற்று வந்தது 3 நபரும் ஒப்புக்கொண்டனர். எனவே அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 110 கிராம் கஞ்சா மற்றும் 2 செல்போன்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
திருவண்டார்கோவில் பகுதியில் இரு சக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட நபரை திருபுவனை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மதகடிப்பட்டை சேர்ந்த அரசு என்பவர் வாட்ச்மேனாக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தை பள்ளியின் வளாகத்தின் உள்ளே நிறுத்திவிட்டு பள்ளியை திறக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தபோது மர்ம நபர் ஒருவர் பள்ளியின் கேட்டை திறந்து பள்ளியின் உள்ளே நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை திருடி செல்வதை பார்த்து துரத்தி சென்றார். அவரை பிடிக்க முடியவில்லை. இதனை அடுத்து அவர் திருபுவனை காவல் நிலையத்தில் தனது வாகனம் திருடப்பட்டதை புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் பள்ளியின் அருகே பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து திருட்டில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று காலை திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் குற்றப்பிரிவு காவலர்கள் அசோகன் மற்றும் சத்தியமூர்த்தி ஆகியோருடன் மதகடிப்பட்டு ஆண்டியார்பாளையம் கல்தாக்குப்பம் சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது நபர் ஒருவர் திருடப்பட்ட இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்துள்ளார். அவரை பிடித்து சந்தேகத்தின் பெயரில் விசாரணை செய்த போது இவர் விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகே வசித்து வரும் வசந்த் என்பவர். இவர் திருவண்டார்கோவிலில் பள்ளியில் உள்ள வாகனத்தை திருடி வந்தது ஒப்புக்கொண்டு உள்ளார். அதன் அடிப்படையில் அவர் ஓட்டி வந்த திருடப்பட்ட இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து திருபுவனை காவல்துறையினர் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி தலைமை செயலகத்தில் நடைபெற்ற உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர்.
உலக சுற்றுச்சூழல் தினம் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தலைமை செயலாளர் டாக்டர் சரத் சௌகான் உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலாளர்கள், தலைமை செயலாளர் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலாளர் சுந்தரேசன் தமிழில் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் பிறந்த நாளை முன்னிட்டு ஏனமில் அவரது ஆதரவாளர்கள் பிரம்மாண்ட இரு சக்கர வாகன பேரணி நடத்தினர்.
முன்னாள் அமைச்சரும் புதுச்சேரிக்கான டெல்லியின் சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணராவின் தனது 62வது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிலையில் ஏனம் பிராந்தியத்தில் உள்ள மல்லாடி கிருஷ்ணராவின் ஆதரவாளர்கள் இன்று ஏனம் முழுவதும் 700க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பிரம்மாண்ட பேரணியில் சென்றனர். மேலும் பேரணியில் ஏனம் பிராந்தியம் NR Congress தலைவர் மல்லாடி சாமுவேல், முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் சூரிய பிரகாஷ், ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் கூடம் சிவம், கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியை அடுத்த ரெட்டிச்சாவடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள KR அவென்யூவை முதலமைச்சர் ரங்கசாமி துவங்கி வைத்தார்.
புதுச்சேரியை அடுத்த கடலூர் மாவட்டம் ரெட்டிச்சாவடி பகுதியில் யாக்டோ ப்ராப்பர்ட்டிஸ் சார்பில் KR avenue மன்ற மனைப்பிரிவு விற்பனை துவங்கப்பட்டது. இதன் விற்பனையை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு மனையை முன்பதிவு செய்பவர்களுக்கு தங்க நாணயம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஏராளமான வாடிக்கையாளர்கள் மனையை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் 6வது நாள் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் வன்னியர் குல சந்திரியர்கள் நடத்தும் 6ஆம் நாள் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை 63 நாயன்மார்களுக்கு அபிஷேகமும் 9 மணி அளவில் சுவாமி வீதி உலாவும் மற்றும் வீர தீர சாகச நிகழ்ச்சிகள், கோயம்புத்தூர் மங்கையர் வள்ளி குழுவினர் கும்பியாட்டம், மதியம் பஞ்சமூர்த்திகள் அபிஷேக ஆராதனை, 6ஆம் திருவிழா மண்டபத்தின் சுவாமிகள் மண்டகப்படி, பஞ்சமூர்த்திகள் தீப ஆராதனை, சுவாமி வீதி உலா, அக்னி புத்திரன் வீதி உலா, வான வேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை தலைவர் ஏம்பலம் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், செந்தில் கவுண்டர், டாக்டர் நாராயணசாமி, கணபதி உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் மடம் பராமரிப்பு குழு தனி அதிகாரி ராமதாஸ், வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய விழா குழுவினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளில் இனி வருவது
கமலஹாசன் சிம்பு நடித்த தக் லைஃப் படம் இன்று வெளியானது. ஆட்டம் பாட்டத்துடன் பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்வுகள் தொடரும். புதுச்சேரியில் கமலஹாசன் சிம்பு நடித்த தக் லைஃப் படம் வெளியாகியதை அடுத்து ஆட்டம் பாட்டத்துடன் பால் பீர் அபிஷேகம் செய்து ரசிகர்கள் கொண்டாட்டம்.
இயக்குனர் மணிரத்ன இயக்கத்தில் நடிகர்கள் கமலஹாசன், சிலம்பரசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் இந்தியா முழுவதும் வெளியாகிய நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகியது. குறிப்பாக காந்தி வீதியில் உள்ள பாலாஜியில் வெளியாகிய நிலையில் புதுச்சேரி சிம்பு நற்பணி மன்ற தலைவர் பாபு தலைமையில் ரசிகர்கள் பால் பீர் அபிஷேகம் செய்தும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் வரவேற்றனர். இதுபோன்று பாலாஜி திரையரங்கு முன்பு சிம்பு ரசிகர்கள் சார்பில் நடனமாடியும் பூக்களை தூவியும் படத்தை வரவேற்றனர். தொடர்ந்து தற்போது கர்நாடகாவில் நிலவி வரும் மொழி பிரச்சனையில் நடிகர் கமலஹாசனுக்கு ஆதரவாக சிம்பு ரசிகர்கள் ஆஷ் வெஸ்டர்ன் வித் கமலஹாசன் என்ற தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னிலையாக இருக்கும் டெக்னோஸ்போர்ட் 10வது அவுட்லெட் புதுச்சேரியில் திறப்பு.
ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னணியாக இருக்கும் டெக்னோஸ்போர்ட் பாண்டிச்சேரியில் 10வது அவுட்லெட்டை திறந்துள்ளது. இது குறித்து டெக்னோஸ்போர்ட்டின் தலைமை நிர்வாக அதிகாரி புஷ்பன் மைட்டி கூறுகையில், செயல்திறனை மையமாக கொண்ட ஸ்டைலான விளையாட்டு உடைகளில் முன்னிலையாக இருக்கும் நிறுவனம் டெக்னோஸ்போர்ட் தென்னிந்தியாவின் அதன் 10வது ஸ்டோராக பாண்டிச்சேரியில் அதன் பிரத்யேக பிராண்ட் அவுட்லெட்டை திறந்துள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே மகாத்மா காந்தி வீதி 2041 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய ஸ்டோர் புதுச்சேரி பிராந்தியத்தின் ஃபிட்னஸ் ஆர்வலர்கள், ஸ்டைலான ஆர்வம் கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற இடமாக மாறும். டெக்னோஸ்போர்ட் பாண்டிச்சேரி விற்பனை நிலையத்தில் புரட்சிகரமான கோல்டு பிளாக்ஸ் சேகரிப்பு பெருமையுடன் இடம்பெற்றுள்ளது. இது உடலுக்கு நீடித்த இதமளிப்பதும் ஆடைகளின் செயல்திறன் ஒரு புதிய திருப்பு முனையாக இருக்கிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு கிடைக்கும் இந்த கோல்டு பிளக்ஸ் ஆடை பருத்தியின் மென்மை மற்றும் காற்றோட்டமான தன்மையில் தரும் வகையில் அதிநவீன வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடை வரிசை சுருக்கம் இல்லாமல் நல்ல காற்றோட்டமாக நன்கு நீடிக்கக்கூடிய துணியாக வழங்குகிறது. இது விளையாட்டை சுறுசுறுப்பாக வாழ்க்கை முறைகளுக்கு தேவையான அதிகபட்ச சௌரியமான ஆடையாக உறுதி செய்கிறது என்று கூறினார்.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் புதிய மாணவர்களை ஆசிரியர்கள் ஆர்த்தி எடுத்து வரவேற்றனர்.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் துவக்கத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கலசர் நீர் தெளித்து ஹோம திலக்கங்கள் இட்டு கடலை மிட்டாய் தந்து வரவேற்கப்பட்டனர். பின்னர் பள்ளியில் புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். இந்த ஆண்டு நமது பள்ளியில் பல்வேறு பள்ளியில் இருந்து 50க்கு மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். மேலும் +1 வகுப்பின் 30க்கு மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். 11ஆம் வகுப்பு ஜூன் 11 துவக்கப்பட உள்ளது. முதல் முதலில் பள்ளியில் சேர்ந்த LKG மாணவ மழலையர்கள் 28 பேருக்கு மங்கள இசையோடு ஆர்த்தி எடுத்து மலர் தூவி வரவேற்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கடலை மிட்டாய் வழங்கி இனிதே வரவேற்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் ஆசிரியர்கள் செய்துள்ளனர். திருபுவனை தொகுதியின் கருணாநிதியின் பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவ படத்திற்கு கழக செயலாளர் செல்வ பார்த்திபன் மற்றும் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் முகிலன் அல்லிமுத்து தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா வழிகாட்டுதலின்படி மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருபுவனை தொகுதி மதகடிப்பட்டு சந்திப்பில் தொகுதி கழக செயலாளர் செல்வ பார்த்திபன் முன்னிலையில் மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் முகிலன் அல்லிமுத்து தலைமையிலும் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சமய தொகுதி கழக நிர்வாகிகள், அணிகள் அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர் மற்றும் கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ராஜ்பவன் தொகுதி மீனவ பெண்களுக்கு அன்னக்கூடையை VP Ramalingam MLA வழங்கினார்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த 350க்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு இலவச அன்னக்கூடைகள் வழங்கும் விழா வாழைக்குளம் செங்கேனியம்மன் கோவில் வளாகத்தில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு VP Ramalingam MLA தலைமை தாங்கி மீனவ பெண்களுக்கு இலவச அன்னக்கூடையினை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். குருசுகுப்பம் சேர்ந்த மீனவ பெண்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சீனிவாச பெருமாள், தீனா, செல்வம், பிரகாஷ், சந்தோஷ், சங்கர், முருகன் மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த செல்வி, வீரம்மா, லக்ஷ்மி, பாகியா, உமா, மகேஸ்வரி, ஜெயா, முனியம்மா, கோதை, அமுதா மற்றும் குருசுகுப்பம் மீனவ மகளிர் பஞ்சாயத்தாரர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதி சன்னியாசிகுப்பம் பகுதியில் மின் பாதைகளை வலுவாக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிகுப்பம் பேட், மாரியம்மன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் கடும் மின் அழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் நுகர்வோர் மின் உபகரணங்களை பயன்படுத்துவதில் மிகவும் அவதியுற்றனர். இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அப்பகுதிக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தார். மேலும் அப்பகுதியில் செல்லும் LT ஒரு முனை மின்பாதை மும்முனை மின்பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், LT மின் பாதையை வலுவாக்கவும் மின்துறை செயற்பொறியாளர் அவர்களுக்கு பரிந்துரை செய்தார். இதன் அடிப்படையில் அட்டவணை இனத்தவர் சிறு கூறுகள் மேம்பாட்டின் நிதியின் கீழ் 4,28,238 ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதிக்காக அனுப்பப்பட்டது. அரசு அனுமதி தற்போது கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான பணி தொடக்க விழா சன்னியாசிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின் பிரிவு ஊழியர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இப்பணியின் மூலம் 200 மின் நுகர்வோர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய நிகழ்வுகள்.
பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை, 3 வாலிபரை கைது செய்த போலீசார். திருவண்டார்கோவில் பகுதியில் இருசக்கர வாகனம் திருட்டு, திருடிய நபரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி தலைமை செயலகத்தில் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர். கமலஹாசன் சிம்பு நடித்த தக் லைஃப் படம் இன்று வெளியானது. ஆட்டம் பாட்டத்துடன் பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள்.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.